அண்ணா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரப்போகுது, இதுல யாருக்கு செல்வாக்கு அதிகம்?
சூரியன். சூரியனுக்கு.
திமுக.
செல்வாக்கு சிவாவுக்கு அதிகம்.
எங்க ஊர் அன்னியூர் சிவா அண்ணாக்கு தான், வேற யாருக்கு?
அன்னியூர் சிவா தான்.
அன்னியூர் சிவா கண்டிப்பா ஜெயிச்சிட்டார்.
எதிர்த்து போட்டிடுறாங்கல்ல பாமக, நாம் தமிழர் கட்சி எல்லாம் போட்டிடுறாங்க, அவங்களுக்கு எப்படி செல்வாக்கு?
செல்வாக்கு இருக்கு.
யார் நின்னாலும் அதிக ஓட்டுல ஜெயிக்கிறவங்க பாமக தாங்க.
அவரும் வந்து வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான், அதனால ஒன்றும் எல்லாம் ஈவனாக தான் வரும்.
இங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சியே கிடையாது.
அன்னியூர் சிவா வந்துங்க மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு, பழகிறதுக்கு இனிமையானவர்.
ஏதாவது பொதுமக்கள் போய் எனக்கு தேவைன்னு கேட்டாக்க அடுத்த செகண்டே செஞ்சு கொடுக்குறாரு.
தொடர்ந்து அவர் இந்த இந்த ஊருக்கும் இந்த மக்களுக்கும் நிறைய நல்லதுகள் செஞ்சுட்டு இருந்திருக்காரு.
ஜாதி ப வேறு வேறுபாடு இல்லாமல் எந்த ஒரு ஹெல்ப்பு போய் கேட்டாலும் யார் கேட்டாலும் செஞ்சு கொடுப்பார்.
இங்கே வந்து தீயணைப்புத்துறை வாங்கி கொடுத்துருக்காரு. உங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் பல கட்டடம் வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த ரோடே இன்னைக்கு இருக்குதுன்னா அவரால் தான் இருக்குது.
இதுக்கு முன்னாடி இறந்தாருல்ல புகழேந்தி, அவர் இடத்த அவர் நிரப்பாரா? அப்படி
அவரோட அதிக வாக்கு வித்தியாசம்லாம் ஜெயிப்பாரு.
அவரோட அதிகமாக வருவாருங்க.
இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை, அதெல்லாம் வருதா?
ஆ வருது.
மந்த்லி மந்த்லி வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலானாலே வந்து ஆயிரம் ரூபாய் வந்துடுது.
எம்ஜிஆருக்கு அடுத்தது ஸ்டாலின் தான் மாணவர்கள் நல்லா செய்கிறான்ற மாதிரி பேர் இருக்கு.
நம்ம ஊர்ல இருந்து போறாங்கன்னா நம்மளே முன்னுரிமை கொடுக்கலாம், அப்புறம் எப்படி?
எங்க ஊர் அவரு எப்படி விட்டு தர முடியும்? யாருக்கா இருந்தாலும் விட்டு தர முடியாதுல்ல.
எதிர்கட்சிக்கு பூரா டெபாசிட்ல போறாங்க. அதுதான்
வெற்றி வாய்ப்பு அதிகம். ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கணும்.
நான் வந்து கூப்பிட்டு சொல்றேன், ஒரு லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
தங்கம் ஹாஸ்பிட்டல், நாமக்கல்.
ஆனா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரப்போகுது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி இறந்ததுக்கு அப்புறம் இப்ப இடைத்தேர்தல் நடக்குது. இங்க வந்து மும்முனை போட்டியா இருக்குல்ல, இப்ப திமுக, பாமக, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி, இதுல யாருக்கு செல்வாக்கு அதிகம்?
சூரியன்.
சூரியன்.
சூரியனுக்கு.
புதிய சூரியனுக்கு தான் அதிகம்.
திமுகவுக்கு.
திமுக.
திமுகவுக்கு சிவாவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
செல்வாக்கு சிவாவுக்கு அதிகம்.
அன்னியூர் சிவாவுக்கு தான்.
செல்வாக்கு சூரியனுக்கு தான் போடுவோம்.
எங்க ஊர் அன்னியூர் சிவா அண்ணாக்கு தான், வேற யாருக்கு?
அன்னியூர் சிவா தானா?
ஃபர்ஸ்ட் வந்து அன்னியூர் சிவா, ரெண்டாவது வந்து திமுக.
சிவானுக்கு என்ன காரணம்னு?
எங்கள் ஊர் அவரெல்லாம் நல்லா செஞ்சுருக்காரு.
எதிர்த்து போட்டிடுறாங்கல்ல பாமக, நாம் தமிழர் கட்சி எல்லாம் போட்டிடுறாங்க, அவங்களுக்கு எப்படி செல்வாக்கு?
செல்வாக்கு இருக்கு.
யார் நின்னாலும் அதிக ஓட்டுல ஜெயிக்கிறவங்க பாமக தாங்க. மாம்பழம் தான் ஓடுவோம்.
விக்கிரவாண்டி தொகுதியில் பாமக மட்டும் தான் வரும்.
அவங்களெல்லாம் செல்வாக்கெல்லாம் கம்மி தான், ஆளுங்கட்சிக்கு தான் எல்லாம் போட்டால் நல்லா செய்வாங்கடான்னு இருக்கிறாங்க.
பாமகவும் போட்டிடுறாங்க. அவரும் வந்து வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான், அதனால் ஒன்றும் எல்லாம் ஈவனாக தான் வரும். இருந்தாலும் இவருக்கு அதிக வித்தியாசத்தில் இவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு சேவைகள் நிறைய பண்ணியிருக்கிறார்.
மற்றபடி இந்த பாமக போட்டிடுறாங்களா, அவங்களுமே போட மாட்டீங்களா?
ஆ, அவங்கள நாங்கள் போட மாட்டோம்.
பாமக இருந்தாலும் அவ்வளோ செல்வாக்காக இருக்கிறவங்க ஆளுங்கட்சிக்காரர் தான், அவங்க தான் வெற்றி.
பாமக சமுதாயத்தை இருந்தாலுமே கூட இவர் வந்து அன் அன்னியூர் சிவா வந்துங்க மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு இருக்கிறவர், பழகிறதுக்கு இனிமையானவர், எல்லா மக்களோடையும் இப்போ நெருங்கி பழகக்கூடியவர். எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் நேரடியாக போய் அவங்க வீட்டுக்கு போய் சொல்லி மக்களோட மக்களை இணைஞ்சி.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், ஏதாவது பொதுமக்கள் போய் எனக்கு தேவைன்னு கேட்டாக்க அடுத்த செகண்டே செஞ்சு கொடுக்குறவர். ஏன்னா ஜாதி ப வேறு வேறுபாடு இல்லாமல் எந்த ஒரு ஹெல்ப்பு போய் கேட்டாலும் யார் கேட்டாலும் செஞ்சு கொடுப்பார்.
யார் வெற்றி வாய்ப்பு இருந்தாலும், நான் சீமானு இருந்தாலும் பாமக இருந்தாலும், அன்னி ஊரில் வந்து அன்னியூர் சிவா தான் வந்து வெற்றி வாய்ப்பு அதிகம், அதிக வெற்றி வாய்ப்பு அதிகம். நான் வந்து கும்பிட்டு சொல்கிறேன், ஒரு லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறார்.
ஒரு லட்சம் ஓட்டு,
ஒரு லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறார்.
தொடர்ந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஊரில் அவருக்கான பேர் மிக நல்ல பேராக இருக்குது. இங்கே வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சியே கிடையாது. அந்த அளவுக்கு அவர் ஒரு நல்ல ஒரு வேட்பாளருங்கிறதுனால தொடர்ந்து அவர் இந்த இந்த ஊருக்கும் இந்த மக்களுக்கும் நிறைய நல்லதுகளை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அதனால் நல்ல ஒரு பேரை வந்து அவர் வாங்கியிருக்காரு. அதனால் நூறு சதவீதம் இந்த அன்னியூர் மட்டும் இல்லாமல் தொகுதி முழுக்கமே அவருக்கு வந்து ஒரு நல்ல பேர் இருக்குது. கண்டிப்பான ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கிறத நாங்கள் வந்து பார்க்குறோம்.
அப்போ இந்த தொகுதியில திமுக தான் ஜெயிக்கும்.
எதிர்கட்சிக்கு பூரா டெபாசிட் இழக்க போகிறாங்க. அதுதான் கண்டிப்பாக பிரகாசமாக இருக்குங்க.
டெபாசிட் இழக்க போகிறாங்க.
அன்னியூர் சிவா கண்டிப்பாக ஜெயிச்சிட்டார். ஜெயிச்சிட்ட மாதிரி நாங்கள் நினச்சிக்கிறோம். எல்லாருமே பெண்கள் எல்லாருமே ஓட்டு நல்லா
சொல்லுவாங்கன்னா dmk வேட்பாளர் தான்.
dmk என்ன காரணம்ண்ணே?
நாங்கள் என்ன உள்ளூர் சேர்ந்தவர், இந்த தொகுதியை சேர்ந்தவர், ஒரே சமுதாயத்தை அந்த மக்களுக்காக நல்லா செஞ்சுருக்காரு. அதனால் அவர் தான் இந்த முறை தேர்ந்தெடுப்பாங்க.
ஜெயிப்பாங்க, கண்டிப்பா ஜெயிப்பாங்க. நாங்களா இருக்கோம்ல, ஜெயிப்பாங்க தானே.
dmk க்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. dmk வந்து பல சேவைகள் செஞ்சுருக்காங்க அங்கே. அதுவும் அன்னியூர் வேட்பாளர் அன்னியூர் சிவா அங்கே நிற்கிறதுனால அதிகமான வாய்ப்புகள் அவருக்கு தான் இருக்குது. வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
திராவிட கட்சிக்கு தான் செல்வாக்கு அதிகமாக இருக்குது.
செல்வாக்கு அதிகம்.
ஆமாங்க.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா அந்த ஊருக்கு நல்லது ஹாஸ்பிட்டலு, என்ன பள்ளிக்கூடம் எல்லாம் கொண்டு வந்தது. பேங்க் தலைவராக இருந்தார். இந்த ஊருக்கு நல்லது செஞ்சுருக்காரு. அதுக்காக மக்கள் எல்லாம் வந்து அவரை விரும்புகிறாங்க.
விரும்புகிறாங்க.
ஆமாம்.
அதாவது வந்து இங்கே இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் இங்கே தளபதியோடைய ஆட்சியில் மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பெண்களுக்கு எல்லா விதத்துலேயும் தளபதி அவர்கள் வந்து எல்லா உதவியும் செஞ்சுருக்கிறாரு. குறிப்பாக அந்த மகளிர் உரிமைத் தொகை, பஸ் பயண கட்டணம், இது எல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமாக இருக்குது. இன்றைக்கி எத்தனை தடவை இருந்தாலும் எங்கள் தளபதியோட ஆட்சி தான் வரும். தளபதிக்காக இங்கே வந்து அன்னியூர் சிவாங்கிறவர் சொந்த ஊருக்கார், இதே ஊருக்கார், சொந்த மாணவர், இந்த பிறந்த இடம் இந்த இடம்தான். அதனால் அவருக்கு எப்பவும் செல்வாக்கு இருக்கும். அதே மாதிரி அவர் நல்ல மனிதர், நல்லா அவர் எக்காரணம் அவர் தான் ஜெயிப்பார்.
அவர் நல்லதை வந்து முதல்ல இருந்து அவர் எம்எல்ஏ இல்லாத முன்ன நல்லது செய்து வந்தார். சின்ன வயசுலேருந்து அவருக்கு கொஞ்சம் நல்லா ஓட்டு போடுவாங்க.
என்ன காரணம்னாக்கா, போன வாட்டி இடைத்தேர்தலுக்கு சீட்டு கேட்டோம். அவர் மா சுப்பிரமணியம் அவர் ஐயா இருக்கிறாரு, போக்குவரத்து இந்த சுகாதார அமைச்சர் ஆ, அவரே கேட்டேன் நான்.
மா மா சுப்பிரமணியன்.
கேட்டதுக்கு வந்து இருங்க பொறுங்க, நீ பாமக தான் இருந்தாலும் பொறுங்க கொடுக்கும், சின்ன புள்ள வளர்ற புள்ள கொடுக்குறேங்க அப்படின்னாப்புல. சொன்னதுக்கு ஓகேங்க அப்படின்னாப்புல. இன்னைக்கு வந்து பாமக தான் நான் எங்கள் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவோம், சிவா அண்ணனுக்கு.
நீங்க பாமக இருந்தாலும்
அன்னியூர் சிவாவுக்கு தான் நான் இன்னைக்கு தான் இப்போ தான் போட போகிறேன் நான் அன்னியூர் சிவாவுக்கு ஓட்டு, திமுகவுக்கு.
இதுவரையும் பாமக தான் போட்டிருந்தீங்க.
பாமக தான்.
இந்த முறையும் பாமக தானே போட்டுட்டு ஏன் போடலாமே?
ம் அதெல்லாம் வாய்ப்பு கிடையாதுங்க.
ஏன் என்ன காரணம்?
எங்கள் அண்ணன் அவர், எனக்கு அவர் ஒரு முக்கியமான ஆள்.
எங்கள் ஊர் அவர் எப்படி விட்டு தர முடியும்? யாருக்கா இருந்தாலும் விட்டு தர முடியாதுல்ல. உங்கள் ஊரில் பிறந்தவங்க யாராச்சும் நீங்கள் விட்டு தருவீங்களா? அப்படி இல்லைல்ல. எங்கள் அண்ணனை யாருக்காகவும் நாங்கள் விட்டு தர மாட்டோம்.
இல்ல இப்போ உங்க ஊருக்காரன்னு வேண்டாம், பொதுவா எடுத்துக்கோங்க. இப்ப திமுக வேட்பாளர் அவருக்கு எதனால ஓட்டு போடுறீங்க நீங்க?
திமுக வேட்பாளர் அப்படிலாம் இல்லை, எங்கள் அண்ணனுக்கு தான் நாங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்க முடியும். வேற ஒருத்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க முடியாதுல்ல. அவர் எங்கள் ஊர், அதனால நாங்கள் இம்பார்ட்டன்ட் கண்டிப்பாக கொடுப்போம்.
நம்ம ஊர்ல இருந்து போறாங்கன்னா நம்மளே முன்னுரிமை கொடுக்கலாம், அப்புறம் எப்படி?
அவர் வந்து வேட்பாளர் வந்து எல்லாருமே யார் போய் கேட்டாலும் மரியாதையாக பேசுவார், எது ஒன்று கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாரு. அதனால அவர் பேரில் ஒரு தனி மரியாதை. அவர் அதே சமயத்தில் தெரியாதவங்க யாருமே கிடையாது. அன்னியூர் சிவானா எல்லாருக்குமே தெரியும்.
விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தளவு
விக்கிரவாண்டி தமிழ்நாட்டு தமிழ்நாடு லெவல்லே தமிழ்நாடு ஃபுல்லாகவே தெரியும் அன்னியூர் சிவானா.
முப்பத்தி ஏழு வருஷமாக இந்த கட்சிக்கு ரொம்ப பாடுபட்டிருக்காரு. இந்த சுற்றுப்பாரத்தில் இருக்கும் எல்லாருக்குமே அவரை நல்லா தெரியும்.
யாரு? அன்னியூர் இப்ப இதுக்கு முன்னாடி இறந்தாருல்ல புகழேந்தி, அவர் இடத்த அவர் நிரப்பாரா?
அன்னியூர் சிவானன்.
அப்படி
அவரோட அதிக வாக்கு வித்தியாசம்லாம் ஜெயிப்பாரு.
அவரோட அதிகமாக இருப்பாருங்க. ம் அது வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஏற்கனவே அவர் மஞ்சள்லாம் பழக்கம், அதை வச்சு தான் அவர் இங்கே எங்கள் ஊருக்கு நல்லதை கொண்டு வந்தார். பேங்க்கு, இது ஹாஸ்டலு, பெண்கள் ஹாஸ்டலு எல்லாம் கொண்டு வந்தார். அவர் செய்வாருங்க.
அதுக்கான மக்கள் பணியை அவர் தெளிவாக செஞ்சுருக்காரு. அவர் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு மக்கள் பிரதிநிதியாக இல்லா இல்லாத போதிலும் அவரால் இயன்றதை இந்த ஊருக்காகவும் இந்த தொகுதிக்காகவும் செஞ்சுருக்காங்கிறத நாங்கள் நம்புகிறோம்.
திமுக வேட்பாளர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஐயாயிரம் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி பாமக வேட்பாளர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அவங்க எப்பவுமே குற்றச்சாட்டு வைக்கிறது தான் அவங்களுக்கு பணியே. இது வரைக்குமே குற்றச்சாட்டு மட்டும்தான் இப்போ பணி, அவங்களோட வேலையே அதுதான். எந்த பணியும் அவங்களுக்கு சமுதாயத்துக்கு செஞ்சதில்லை, மக்களுக்கு எந்த பணி இது வரைக்கும் அவங்க செஞ்சதே இல்லை. அமைச்சராக இருக்கும்போதும் சரி, எப்பவும் சரி. அவங்க
இப்ப முதல்வர்கள் கொண்ட திட்டம்லாம் அந்த கடைமட்ட தொகுதி வரைக்கும் போயிருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஒவ்வொரு திட்டமும் அடிமட்ட தொண்டர், அடிமட்ட ஏழை எளியவர்கள் வரைக்கும் சிறப்பாக போய் சேர்ந்துருக்கிறத தெளிவாக தெரியும்.
பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா செய்கிறோம் போகிறோம் அப்படி ஜனத்துக்கெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
திமுக வந்ததுலேருந்து நல்லது செய்து வர்றாங்க. mk stalin நல்லது செய்து வர்றாங்க. ம் அங்கங்கே ரோட்டு வசதி, தண்ணி வசதி, வீட்டுக்கு தண்ணி, அவர் நல்லது செய்வார். பசங்களுக்கு ஸ்கூலு பசங்களுக்கு இப்போ ஆயிரரூபா ஆயிரரூபா பெண்களுக்கு கொடுக்குறாரு. இந்த அட்டை மேலே ஆயிரம் ரூபா வீட்டுக்கு கொடுக்குறாரு. அவர் நிறைய நல்லது mk stalin.
இல்ல திமுகவுடைய நலத்திட்ட உதவிகள்லாம் அந்த அளவுக்கு கிராம லெவலுக்கு போயிருக்கா?
ஆ, கிராம லெவலுக்கு எல்லா லெவலுக்கும் போயிருக்கு.
எல்லா அளவுக்கு போயிருக்கு, நல்லா ரீச் ஆயிருக்கு.
ம்
இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களா உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை, அதெல்லாம் வருதா?
ஆ வருது
வருது. அதனாலே ஓட்டு போடுவீங்க.
பசங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல ஸ்கூல்ல, அந்த சாப்பாடு உணவு சத்து,
காலை உணவு திட்டம்.
அதனால உதயசூரியன் தான் போடுவீங்க.
அந்த மந்த்லி ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, அது பெஸ்ட்டாக இருக்குது.
ரீச் ஆயிருக்கா?
ரீச் ஆயிருக்கு, நிறைய ரீச் ஆயிருக்கு. அந்த காலை உணவு திட்டம் நல்லா இருக்குது. எம்ஜிஆருக்கு அடுத்தது ஸ்டாலின் தான் மா மாணவர்கள் நல்லா செய்கிறான்ற மாதிரி பேர் இருக்குது. அந்த நான் முதல்வர் திட்டம் நல்லா இருக்குது. மாணவர்களுக்கு மந்த்லி ஆயிரம் கொடுக்குறாரு. எல்லாமே சிறப்பாக இருக்குது.
எல்லாமே சிறப்பாக
சிறப்பாக இருக்குது. வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
மந்த்லி மந்த்லி வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலானாலே வந்து ஆயிரரூபா வந்துடுது. அப்புறம் பஸ்ஸில் போனாலுமே எங்களுக்குலாம் ஃப்ரீ சீட்டு தான் தராங்க. அப்புறம் என்ன, எல்லாமே கிடைக்குது. அப்புறம் பசங்களுக்கு எல்லாமே வந்து காலை உணவு திட்டம் எல்லாமே இருக்குது பசங்களுக்கு. இந்த நல்ல ஆட்சி தான் தராங்க திமுக ஆட்சி.
இங்கே வந்து தீயணைப்புத்துறை வாங்கி கொடுத்துருக்காரு. உங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் பல கட்டடம் வாங்கி கொடுத்துருக்காரு. இல்லை, இந்த லெட்டின் பாத்ரூம்லாம் நிறையா கொடுத்துருக்காரு. இந்த ரோடே இன்றைக்கி இருக்குதுன்னா அவரால் தான் இருக்குது.
ஓ.
அவர் இந்த ஆட்சியிலையும் நிறையா வேலை வாங்கி செஞ்சுருக்காரு, மற்ற ஆட்சியிலையும் நிறையா வேலை. முப்பத்தேழு வருஷமாக என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செஞ்சுருக்காரு.
இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த திட்டம்னா அந்த கடைமட்ட கோடி வரையும் போயிருக்கா?
கண்டிப்பாக நீங்களே கண்டிப்பாக நீங்களே பார்க்குறீங்களா?
போகும்போது என்ன சொல்றாங்க?
இப்போ பார்த்தீங்களா, எல்லாருக்கும் எல்லா திட்டங்களும் போய் சேர்ந்துருக்குது. ஒவ்வொரு குடும்பத்திலையும் நம்ம தலைவர் திட்டங்களால் யாரோ ஒருத்தர் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பயனடைஞ்சிருக்காங்க.
நீங்க மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கும்போது மக்கள் என்ன சொல்றாங்க, என்ன கோரிக்கை வைக்கிறாங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க மக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை தொகையாகட்டும், இலவச விடு விடியல் பயணமாகட்டும், எல்லா வகையிலும் நம்ம மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. இன்றைக்கி பள்ளிகள்லாம் போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற பள்ளிகள் ஒரு தனியார் பள்ளிகளுக்கு ஈக்குவலாக இன்றைக்கி பாடத்திட்டங்கள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு காலை சிற்றுண்டி உணவு திட்டம், இந்த ஏழை மக்கள்லாம் எல்லார் வீட்லேயும் ஏதோ ஒரு குழந்தை அதுக்கு அதில் பயன்படுறாங்க.
இப்போ அந்த அந்த பயனாட்டுல தான் கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தல் நாற்பது நாற்பது ஜெயிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் பிரதிபலிக்குமா? எப்படி
அதிகமாக பிரதிபலிக்கும்? ஏன்னா அனைத்து இல்லங்களையும் நாங்கள் போய் நம்ம திட்டங்களை தான் சொல்லி வாக்கு சேகரிக்கிறோம். அதனால் கண்டிப்பாக அதிகப்படியான இல்லை, எதிர்கட்சியில் பூரா சுத்தமாக டெபாசிட் இழக்க போகிறாங்க.
வெற்றி வாய்ப்பு அதிகம். ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கணும்.
அன்னியூர் சிவா ஜெயிப்பார்.
அன்னியூர் சிவா ஜெயிப்பார் ஜெயிப்பார்.
நான் வந்து கும்பிட்டு சொல்கிறேன், ஒரு லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.